வணக்கம். முக்கிய செய்தி. பமதுவல்லம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி திருவிழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி பமதுகுளம் கிராமம் அன்னை இந்திரா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி திருவிழா ஆலய நிர்வாகிகள் தலைவர் அன்பழகன், பொதுச் செயலாளர் முன்சுவாமி, செயலாளர்கள் முனியப்பன், திருப்பதி சங்கர், பொருளாளர் பிரகாஷ், துணைத் தலைவர்கள் மனோகர், தேவேந்திரன், சதாசிவம், பன்னீர்செல்வம், துணை செயலாளர்கள் பாலகிருஷ்ணன், ரவி, செல்வம் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மூலவருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து பின்னர் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உற்சவர் சிறப்பு அலங்காரம் செய்து பஜனை மற்றும் மேலதாள வான வேடிக்கையுடன் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் ஆலய பொறுப்பாளர்கள் ஜனார்த்தனம், பன்னீர்செல்வம், பார்த்தசாரதி, தாமரைக்கண்ணன், கமல்ராஜ், பிரியதர்ஷினி கபிலன் உள்ளிட்ட சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கினர்.
Yeah.